ஒரு ஜிம்ல, அதாவது ஒரு உடற்பயிற்சி மையத்தில் அதோட சந்தாதாரர்களுக்கு ஒரு புதுசாக ஒரு சேவை வழங்குறாங்க. அது என்னன்னா, அவங்களோட வாடிக்கையாளர்கள் முதல்ல சேரும்போது இருநூறு டாலர்கள் நுழைவு கட்டணம் செலுத்தணும், இருநூறு டாலர்கள் பதிவு கட்டணம், அதாவது ரிஜிஸ்ட்ரேஷன் ஃபீஸ் கட்டணும். அதுக்கப்புறம் ஒவ்வொரு மாதமும் முப்பத்தி ஒன்பது டாலர்கள் கட்டணும். அதாவது அவங்க எத்தனை மாதம் வேணாலும் வரலாம், வர ஒவ்வொரு மாதத்துக்கும் முப்பத்தி ஒன்பது டாலர்கள் கட்டணும். இந்த இருநூறு டாலர் பதிவு கட்டணம், ரிஜிஸ்ட்ரேஷன் ஃபீஸ். இப்போ என்ன கேட்குறாங்கன்னா, அந்த வருஷத்தோட கடைசியில், வருஷத்தோட இறுதியில் அந்த சந்தாதாரர்கள் மொத்தம் எவ்வளவு பணம் செலுத்தியிருப்பாங்க அப்படின்னு கேட்குறாங்க. அதாவது பி அப்படிங்கிறது அவங்க செலுத்துகிற மொத்த தொகை அப்படின்னு வச்சுக்கலாமா? பி அப்படிங்கிறது அவங்களோட மொத்த கட்டணம். அவங்க சேரும்போதே நுழைவு கட்டணம், பதிவு கட்டணம் இருநூறு டாலர்கள். இது எல்லாமே டாலரில் தான் இருக்குது அப்படின்னு நம்ம நினச்சிக்கலாம். அதனால் நான் வெறும் இரநூறு அப்படின்னு எழுதுகிறேன். இரநூறு. அது போக அவங்க வர ஒவ்வொரு மாதத்துக்கும் முப்பத்தி ஒன்பது டாலர்கள் கட்டணம். அப்போது எம் அப்படிங்கிறது அவங்க வர மாதம் பெருக்கல் முப்பத்தி ஒன்பது டாலர்கள். அவங்க எத்தனை மாதம் வராங்களோ அத்தனை மாதத்துக்கும் முப்பத்தி ஒன்பது டாலர்கள் கட்டணும். இப்போ உதாரணத்துக்கு அவங்க ஒரு மாதம் வந்தால் ஒன்று பெருக்கல் முப்பத்தி ஒன்பது முப்பத்தி ஒன்பது கூட்டல் இரநூறு இரநூத்தி முப்பத்தி ஒன்பது டாலர்கள் கட்டணும். அதுவே ரெண்டு மாதம் வந்தால் ரெண்டு பெருக்கல் முப்பத்தி ஒன்பது எழுபத்தி எட்டு, ஆக இரநூத்தி எழுபத்தி எட்டு டாலர்கள் கட்டணும். இப்போ நம்மக்கிட்ட என்ன கேட்குறாங்கன்னா, இப்போ நம்ம நம்மக்கிட்ட இருக்கிற சமன்பாடை பயன்படுத்தி இதை வரைபடத்தில் குறிக்கலாம். நம்ம வரைபடத்துக்கான சமன்பாடு y mx கூட்டல் b அப்படிங்கிற வடிவமைப்பில் இருக்கும். இப்போ இந்த சமன்பாடை அந்த வடிவமைப்புக்கு மாற்றிட்டோம்னா நமக்கு சுலபமாயிடும். இந்த எம்மையும் முப்பத்தி ஒன்பது எம்மையும் இரநூறையும் மாற்றி எழுதுனா போதும். அப்போது பி எதுக்கு சமமாக இருக்குன்னா முப்பத்தி ஒன்பது எம் கூட்டல் இரநூறுக்கு சமமாக இருக்குது. இப்போ இதில் சாய்வு என்ன? இங்கே பார்த்தா உங்களுக்கு குழப்பமாக இருக்கும். ஏன்னா மேலே எக்ஸ் மற்றும் ஒய் பயன்படுத்தியிருக்கோம், ஆனால் கீழே எம் பி பயன்படுத்தியிருக்கோம். இப்போ நீங்கள் இதில் கவனிக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, இதில் எக்ஸ் அப்படிங்கிறது சார்பில்லாத மதிப்பு, ஒய் அப்படிங்கிறது சார்புடைய மதிப்பு. அதாவது X independent variable, Y dependent variable. அதே போல் இங்கே எம் சார்பற்ற மதிப்பு, பி சார்புடைய மதிப்பு. ஏன்னா எம் அப்படிங்கிறது மாதங்களை குறிக்குது. நம்ம எத்தனை மாதம் வேணாலும் போகலாம், அது நம்ம கையில் இருக்குது. அதனால் அது சார்பில்லாத மதிப்பு, இண்டிபெண்ட் வேரியபிள். ஆனால் பி அப்படிங்கிறது நம்ம போகிற மாதத்தை பொறுத்து இருக்குது, அதனால பி சார்புடைய மதிப்பு. இப்போ இதில் ஒய் குறுக்கீடு அல்லது பி குறுக்கீடு, ஒய் குறுக்கீடுன்னே நான் சொல்கிறேன் ஏன்னா அப்போ தான் உங்களுக்கு புரியும். ஒய் குறுக்கீடு அப்படிங்கிறது இரநூறு, சாய்வு அப்படிங்கிறது முப்பத்தி ஒன்பது. இப்போ இதை வரைபடத்தில் குறிக்கலாமா?
இதை வரைபடத்தில் குறிச்சா வரைபடத்தில் இது எக்ஸ் அச்சு, இது ஒய் அச்சு. எக்ஸ் ஆக்சிஸில் நம்மளோட மாதங்கள் இருக்கும், அதே போல் ஒய் ஆக்சிஸில் நம்மளோட மதிப்பு இருக்கும். இப்போது தொடக்கத்தில் நம்ம இரநூறு டாலர்கள் செலுத்தணும். பதிவு கட்டணம் இரநூறு டாலர். ஆக நம்ம சேரும்போதே இரநூறு டாலர் கட்டியிருப்போம். அதுக்கப்புறம் நம்ம போகிற ஒவ்வொரு மாதத்துக்கும் முப்பத்தி ஒன்பது டாலர்கள் கட்டணும். அதாவது நம்மளோட சாய்வு முப்பத்தி ஒன்பது. எக்ஸ் ஆக்சிஸில் இது மாதங்கள், ஒவ்வொரு மாதத்துக்கும் இது விலை, அதனால் பின்னு எழுதிடுறேன். ஒவ்வொரு மாதத்துக்கும் முப்பத்தி ஒன்பது டாலர்கள் அதிகமாக கட்டணும். அப்போ அதுதான் நம்ம சாய்வு. இப்போது நம்ம ஒரு மாதம் போனோம்னா அதாவது முப்பத்தி ஒன்பது இரநூத்தி முப்பத்தி ஒன்பது, இதுதான் நம்மளோட சாய்வு. முப்பத்தி ஒன்பது நம்மளோட சாய்வு. இப்போ ரெண்டு மாதம் போயிருந்தோம்னா இன்னொரு முப்பத்தி ஒன்பது டாலர்கள் அதிகரித்து இரநூத்தி எழுபத்தி எட்டு டாலர்கள் மொத்தமாக கட்டணும். இப்போ இதை பார்த்தீங்கன்னா இதில் ஒரு நேர்கோடு வரும். இதுதான் நம்ம சமன்பாட்டிற்கான கோடு. இப்போ இதே போல் அவங்க என்ன கேட்குறாங்கன்னா வருஷத்தோட இறுதியில், அதாவது பன்னிரெண்டு மாதங்களுக்கு நம்ம எவ்வளவு பணம் செலுத்தியிருப்போம் அப்படின்னு கேட்குறாங்க. இதை நம்ம இயற்கணித முறையில் என்னன்னு கணக்கு பண்ணலாமா? இப்போது இயற்கணித முறையில் இதற்கான விடை என்னன்னா இந்த எம்முக்கு பதிலாக பன்னிரெண்டை பொருத்தணும். எம் அப்படிங்கிறதுக்கு பன்னிரெண்டு மாதம், வருஷத்தோட இறுதி. இப்போது பி என்னவா இருக்கும்? இரநூறு கூட்டல் முப்பத்தி ஒன்பது பெருக்கல் பன்னிரெண்டு, ஏன்னா பன்னெண்டு மாதம் நம்ம போக போகிறோம். முப்பத்தி ஒன்பது பெருக்கல் பன்னிரெண்டு, ரெண்டு பெருக்கல் ஒன்பது பதினெட்டு, எட்டு இருக்கும், ஒன்று மீதம் இருக்கும். ரெண்டு பெருக்கல் மூணு ஆறு, ஆறு கூட்டல் ஒன்று ஏழு, எழுபத்தி எட்டு. இங்கே பூஜ்ஜியம், ஒன்று பெருக்கல் ஒன்பது ஒன்பது, ஒன்று பெருக்கல் மூணு மூணு. ஆக இதோட கூட்டல் எட்டு, ஏழு கூட்டல் ஒன்பது பதினாறு, ஒன்று, ஒன்று கூட்டல் மூணு நான்கு. ஆக இந்த முப்பத்தி ஒன்பது பெருக்கல் பன்னெண்டு நானூற்றி அறுபத்தி எட்டு. ஆக இரநூறு கூட்டல் நானூற்றி அறுபத்தி எட்டு. அப்போ நம்மளோட மொத்த தொகை அறுநூத்தி அறுபத்தி எட்டு. ஆக நம்ம வருஷத்தோட இறுதியில் அறுநூத்தி அறுபத்தி எட்டு டாலர்கள் செலுத்தியிருப்போம். இதுதான் நம்மளோட விடை. இதை நம்ம வரைபடத்தில் குறிச்சோன்னா பன்னிரெண்டு மாதத்துக்கு இங்கே மேலே வரும். சரி, இப்போ இதே போல் இன்னொரு கணக்கை பார்க்கலாம். பாபி மற்றும் பெட்ரா இந்த ரெண்டு பேரும் லெமனேட் ஸ்டாண்ட், அதாவது எலுமிச்சை சாறு விற்கிறாங்க, லெமன் ஜூஸ் விற்கிறாங்க. அவங்க ஒவ்வொரு கிளாஸுக்கும், அதாவது ஒவ்வொரு குவளைக்கும் நாற்பத்தி ஐந்து சென்ட்டுகள் வாங்குறாங்க. அதாவது பூஜ்ஜியம் புள்ளி நான்கு ஐந்து டாலர்கள் வாங்குறாங்க.
இப்போது பிரேக் ஈவன் அப்படின்னா அவங்களோட வரவு செலவு கணக்கு சரிசமமாகிறது. இருபத்தி அஞ்சு டாலர்கள் சம்பாதிச்சாதான் அவங்களோட வரவு செலவு கணக்கு சரிசமமாகும், பிரேக் ஈவன் ஆகும். அப்போ எத்தனை குவளைகள் எலுமிச்சை சாறு விற்றா அவங்களோட கணக்கு சரிசமமாகும்?
இப்போ இதில் ஒய் அப்படிங்கிறது அவங்க சம்பாதிக்கிற பணம் அப்படின்னு வைக்கலாம், அப்படின்னு எடுத்துக்கலாமா? எக்ஸ் அப்படிங்கிறது அவங்க விற்பனை செய்கிற குவளைகளின் எண்ணிக்கை, அதாவது எத்தனை கிளாஸ் ஜூஸ் விற்கிறாங்களோ அத்தனை கிளாஸோட எண்ணிக்கை. இப்போது ஒய் அப்படிங்கிறது பூஜ்ஜியம் புள்ளி நான்கு ஐந்து பெருக்கல் எக்ஸ். ஏன்னா அவங்க எத்தனை இதில் நமக்கு நுழைவு கட்டணம், தொடக்க கட்டணம் எதுவுமே கிடையாது, குறைந்தபட்ச கட்டணம் எதுவுமே கிடையாது. அப்போது அவங்க வருமானத்துக்கான ஒரே வழி அவங்க எத்தனை குவளைகள் ஜூஸ் விற்கிறாங்கங்கிறத பொறுத்து தான் இருக்கும். அப்போது எத்தனை குவளைகள் அவங்க விற்கிறாங்களோ அவங்க அவ்வளோ பணம் சம்பாரிச்சிருப்பாங்க. அதனால் ஒய் பூஜ்ஜியம் புள்ளி நான்கு ஐந்து பெருக்கல் எக்ஸுக்கு சமமாக இருக்குது. இப்போது இதில் நீங்கள் கவனிக்க வேண்டிய விஷயம், அவங்க வரவு கணக்கு செலவை சரிசமம் செய்யறதுக்கு இருபத்தி ஐந்து டாலர்கள் சம்பாதிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போது நம்ம ஒய்யோட மதிப்பு இருபத்தி அஞ்சு. இதன் இந்த சமன்பாடை நான் மாற்றி எழுதுறேன். பூஜ்ஜியம் புள்ளி நான்கு ஐந்து பெருக்கல் எக்ஸ் இருபத்தி அஞ்சுக்கு சமமாக இருக்குது. இருபத்தி அஞ்சுக்கு சமமாக இருக்கணும்னா எக்ஸோட மதிப்பு என்னவா இருக்கணும்? எத்தனை குவளைகள் விற்றா இருபத்தி அஞ்சு டாலர்கள் கிடைக்கும்? ரெண்டு பக்கமும் பூஜ்ஜியம் புள்ளி நான்கு ஐந்தால் வகுக்கலாமா? இது ரெண்டும் நீங்கிடும். எக்ஸோட மதிப்பு இருபத்தி ஐந்து வகுத்தல் பூஜ்ஜியம் புள்ளி நான்கு ஐந்து, இருபத்தி ஐந்து வகுத்தல் பூஜ்ஜியம் புள்ளி நான்கு ஐந்து, ஐம்பத்தி ஐந்து புள்ளி ஐந்து ஐந்து ஐந்துன்னு இருக்கா? இதை நான் ஐம்பத்தி ஐந்து புள்ளி ஐந்து அப்படின்னு எடுத்துக்கிறேன். அப்போ எக்ஸோட மதிப்பு ஐம்பத்தி ஐந்து புள்ளி ஐந்து. இப்போது நம்மளால் அரை குவளை விற்க முடியாது, அரை கிளாஸ் ஜூஸ் நம்மளால் விற்க முடியாது. அப்போது இதை ஐம்பத்தி ஆறு அப்படின்னு ரவுண்டாக எடுத்துக்கலாமா? அப்போது ஐம்பத்தி ஆறு குவளைகள் ஜூஸ் விற்கணும். ஐம்பத்தி ஆறு குவளைகள் எலுமிச்சை சாறு விற்றா அவங்களுக்கு இருபத்தி ஐந்து டாலர்கள் கிடைக்கும். அவங்க கணக்கு சரிசமமாயிடும். இப்போ இதை கிராஃபில் குறிக்கலாமா? வரைபடத்தில் நான் திருப்பியும் இதில் ஃபஸ்ட்டு குவாட்ரண்ட் முதல் காற்பகுதி மட்டும்தான் எடுத்திருக்கேன். ஏன்னா நம்மளோட மதிப்புகள் நேர்மத்தில் தான் இருக்க போகுது. இப்போது எக்ஸ் ஆக்சஸ், இது ஒய் ஆக்சஸ். எக்ஸ் அச்சில் எத்தனை குவளைகள் விற்கிறாங்க, எத்தனை நம்பர் ஆஃப் கிளாஸ் ஜூஸ் விற்கிறாங்க அப்படிங்கிறது எக்ஸ் அச்சில் வரப்போகுது. அஞ்சு, பத்து, பதினஞ்சு, இருபது. இதை நான் பத்து பத்தாக பெருக்கிறேன். ஏன்னா நம்ம ஐம்பத்தி ஆறு வரைக்கும் போகணும். அதனால் எக்ஸ் அச்சில் நம்ம பத்து பத்தாக அதிகரிக்கலாம். பத்து, இருபது, முப்பது, நாற்பது, ஐம்பது, அறுபது. இப்போ ஒய் அச்சில் இப்போ ஆரம்பத்தில் அவங்க எந்த எத்தனை அவங்க எதுவுமே விற்கலைன்னா அவங்களுக்கு பூஜ்ஜியம் டாலர்கள் கிடைக்கும். அதுவே பத்து விற்றுருந்தாங்கன்னா அவங்களுக்கு எவ்வளோ கிடைக்கும்? பத்து பெருக்கல் பூஜ்ஜியம் புள்ளி நான்கு ஐந்து, நான்கு புள்ளி ஐந்து. அடுத்து ஒன்பது. இப்போது இது உங்களுக்கு சுலபமாக புரியறதுக்காக நான் ஒய் அச்சில் ஒன்பதால் பெருக்கிறேன். அதாவது ஒன்பதால் பெருக்கல்களால் நான் கூட்டிக்கிட்டே போகிறேன். ஒன்பது ஒன்பதாக அதிகரிச்சுக்கிட்டே போகலாம். ஒன்பது, பதினெட்டு, இருபத்தி ஏழு, முப்பத்தி அஞ்சு. சரி, இப்போது பத்து பத்து குவளைகள் விற்றா அவங்களுக்கு நான்கு புள்ளி அஞ்சு கிடைக்கும். அப்போ அது இங்கே இருக்குமா? இருபது குவளைகள் விற்றா ஒன்பது கிடைக்கும். முப்பது, இப்போ நாற்பது குவளைகள் விற்றா அவங்களுக்கு பதினெட்டு கிடைக்கும். இப்போது இதை பார்த்தீங்கன்னா இதில் ஒரு நேர்கோடு உருவாகுது. இந்த புள்ளிகள்லாம் இணைச்சா ஒரு நேர்கோடு உருவாகும்.
இதுதான் நம்ம சமன்பாட்டிற்கான கோடு. இப்போது சரிசமம் செய்ய இருபத்தி ஐந்து டாலர்கள் அவங்களுக்கு தேவை. இப்போ சரிசமம் செய்யணும்னா இருபத்தி அஞ்சு டாலர் தேவைப்படுது. இருபத்தி அஞ்சு இங்கே இருக்கும். இப்போ இதுக்கு நேராக ஒரு கோடு போட்டால், இது கொஞ்சம் நேரான கோடாக போடுறேன். இருபத்தி அஞ்சுக்கு கொஞ்சம் நேரான கோடாக போடலாம், அப்போ தான் தெளிவாக புரியும். இருபத்தி அஞ்சு டாலருக்கு நேராக இருபத்தி அஞ்சு டாலர் தான் அவங்க வரவு செலவு கணக்கை சரிசமம் செய்யும். இருபத்தி அஞ்சு டாலருக்கு நேராக கோடு போட்டால் இது எக்ஸ் அச்சில் கிட்டத்தட்ட ஐம்பத்தி ஆறுக்கு நேராக வருது. அப்போது ஐம்பத்தி ஆறு குவளைகள் ஜூஸ் விற்றுருந்தாங்கன்னா அவங்களுக்கு வரவு செலவு கணக்கு சரிசமமாகும். நான் என்னோட கோடை நான் தெளிவாக போடலை, இருந்தாலும் இது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன்.